ஒரு மனிதனுக்கு தலை பிரதானம். அதுபோல இந்த ஆளுமை நிறைந்த கல்லூரியின் தலைமையாக தலையாக விளங்குகிற தாளாளர் அவர்களே, அவரது சகோதரர் மற்றும் அவர்களுடைய வழித்தோண்டர்களே, தலை மட்டும் இருந்தா பத்தாது, அதற்கு கரங்கள் வேண்டும் அல்லவா? அதுபோல இந்த கல்லூரியை சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிற முதல்வர் அவர்களே, துணை முதல்வரே, ரெண்டு கால் மட்டும் கை மட்டும் போதுமா? காலெல்லாம் வேணும் இல்லையா? அதுபோல இந்த கல்லூரியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் அல்லா பணியாளர்களே, தலை இருந்தாலும் கை இருந்தாலும் கால் இருந்தாலும் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் உயிர் வேண்டும் அல்லவா? அதுபோல உயிராக விளங்குகிற எனதருமை மாணவ செல்வங்களே, நானும் எத்தனையோ மேடைகள்ல பார்த்திருக்கேன், இந்த மாதிரி அழகான பொண்ணுங்களை எங்கேயுமே பார்க்கல. 35 ஆண்டுகள் ஆசிரிய பணி, எத்தனையோ மேடைக்கு போயிருக்கேன், சந்தனம் பூ இதெல்லாம் கொடுப்பாங்க. முதன் முதலாக இந்த கல்லூரியில தான் எனக்கு அந்த இனிப்பு இருக்கு இல்லையா, கல்கண்டு, அதை வாயில் எனக்கு ஊட்டினார்கள். அதற்கு ஒரு மனதார்ந்த ஒரு பாராட்டு. யார் அந்த பொண்ணுமா? ரிசப்ஷன்ல இருந்தது யாரு? எங்கம்மா இருக்கீங்க? ஓ, அங்க என்ட்ரன்ஸ்லயே இருக்காங்களா? அருமை அருமை. அப்படியே இந்த பொண்ணு ஊர்வலம் மாப்பிள்ளை ஊர்வலம்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதே மாதிரி தாங்க வந்தோம். அந்த ரோடு வழியா அப்படியே ஊர்வலமா வந்தோம். அப்படியே அந்த ஊர்வலத்துல வந்து என்ட்ரன்ஸ்ல நுழைஞ்சோன்னே இப்படி ஒரு இடத்துல இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கல்லூரி அப்படின்னு பார்க்கும்போது பெருமிதமாக இருந்தது. அதை விட அதுல என்ன சிறப்பு தெரியுமா? அது பெண்களுக்கான கல்லூரிங்கிறதா மிகச்சிறப்பு. அப்புறம் அப்படியே உள்ளார வந்தோம். அப்படியே இங்க பார்க்கும் பொழுது அப்படியே பசுமையாக மரம் இருக்கிறது. முக்கியமா கோவில்கள்ல தான் இந்த மாதிரி நம்ம தல விருட்சங்களை பார்த்திருக்கிறோம். இந்த கன்னிகா பரமேஸ்வரி கல்லூரி கூட ஒரு கோவிலுக்கு சமம். ஏன்னா கல்வி என்ற ஒன்றை நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள். எவ்வளவு நேரம் பேசலாம்? 5 நிமிஷம். போன மீட்டிங் போன போது அப்படிதான் சொன்னாங்க. அந்த ஒரு ஸ்கூலுக்கு பேச போனேன். அந்த ஹெச்எம் கிட்ட, சார் எவ்வளவு நேரம் பேசலான்னு. மேடம் நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம் மேடம், ஆனா எங்க பிள்ளைங்க 10 நிமிஷம் தான் மேடம் கேட்பாங்க.
அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது என்று நினைக்கிறேன். அதாவது முதல்ல மூணே மூணு விஷயம் தான் உங்களுக்கு. முதல்ல உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்க நல்ல பிள்ளைகளா இருக்கணும். இன்னைக்கு வந்து பகல்ல கூட நட்சத்திரங்களை வந்து இன்றுதான் காண்கிறேன். இந்த நட்சத்திர இந்த இதனை துவங்கி வைப்பதில் பெருமிதம் படுகிறேன். அப்படியே பார்த்தா பொண்ணுங்க சும்மாவே அழகு, அழகழகா இது மாதிரி பட்டு சேலையில அந்த நட்சத்திரங்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் வெக்கப்பட்டு மறைஞ்சு நிக்குது இந்த நட்சத்திரங்களை பார்த்து. இப்போ அதாவது ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு அப்பெல்லாம் வெளிநாட்டுல போய் சம்பாதிப்பாங்க, பர்மா அந்த மாதிரி நாடுகளுக்கு அது மாதிரி போறான். அம்மா வந்து ஒரு ஏழை, ஒரு அப்பா கிடையாது. அந்த பையன் வந்து ஒண்ணுமே இல்லாம கிளம்பி போறான். அப்ப என்ன பண்றா, ஒரு சின்ன முடிச்சு, ஒரு துணி முடிச்சு, புடவையை கிழிச்சு ஒரு முடிச்சு கட்டி அந்த பையன்கிட்ட கொடுக்குறா. உனக்கு எப்பெல்லாம் வந்து கஷ்டம் வருதோ, எப்பெல்லாம் உனக்கு சோகம் வருதோ, அப்ப நீ இதை வந்து பாத்துக்க, உனக்கு நம்பிக்கை கிடைக்குங்கிறா. அந்த பையன் அதை கையில வச்சுக்கிறான். பர்மாக்கு போறான். நிறைய நேரங்கள் அவனுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் வருது. அப்பெல்லாம் அம்மா கொடுத்த அந்த முடிச்சு இருக்கு இல்லையா, அதை எடுத்து புடிச்சுக்குவான். அவனுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நிறைய சம்பாதிக்கிறான், கோடீஸ்வரன் ஆயிரான். அந்த தாய் இறந்து விடுகிறாள். அப்போ ஒரு சொந்த கப்பல்ல திரும்பி வரான் நாட்டுக்கு. அப்படி வரும்பொழுது அந்த முடிச்சு இருக்குல்ல, அந்த முடிச்சு கொஞ்சம் கிழிஞ்சு போகுது. உடனே நினைக்கிறான், இவ்வளவு வருஷமா நம்ம ஒரு 10 ஆண்டு காலம் இந்த முடிச்ச வச்சிருந்திருக்கோமே, இது கிழிஞ்சிருச்சு, இதை மாத்தலாம், அப்படி என்னதான் அம்மா நம்ம கொடுத்தான்னு அதுக்கு அதை பிரிச்சு பாக்குறான். அது உள்ளார உடைந்த மண்பாண்ட துண்டுகள் ரெண்டு இருக்கு. அப்போ அந்த அம்மா கொடுத்த அந்த ரெண்டு துண்டுகள் தான் என்னாச்சு அவனுக்கு வாழ்க்கையில பிடிப்பாக இருந்தது. அது போலதான் உன்னுடைய தாய் ரத்தத்தை பாலாக்கினாள், உன்னுடைய தந்தை வேர்வையை நீராக்கினார். அதனால உன்னுடைய ஒவ்வொரு, எப்பவுமே சொல்லுவேன் நான் என்னுடைய எல்லா மேடைகளையும் நான் சொல்லுவேன், I am the proud principal Thiruvokkiyar government arts காலேஜ்னு. என்னுடைய பிள்ளைகளை நான் மிஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. என்னுடைய பிள்ளைகளாக இன்று நீங்கள் இருக்கிறீர்கள். உன்னுடைய அம்மாக்கும் நீ அப்பாக்கும் அது ஒரு நிமிஷம் நினைச்சா போதும், உன்னுடைய வழி தவறாது. உன்னுடைய அந்த மொபைல் வந்து உன்னை ஆக்கிரமிக்க முடியாது. வேற எந்த விதமான நாட்டங்களும் உனக்கு இருக்காது. இந்த காதல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இருக்கா இல்லையா? இருக்கா? இந்த வயசுல வரலன்னா எந்த வயசுல வரும்ல, தப்பே கிடையாது. ஆனால் அப்பெல்லாம் உனக்கு என்ன நினைவு வரணும்னா, உன்னுடைய வெறி எப்படி இருக்கணும், உன்னுடைய வயிற்றுல இருக்கிற ஃபயர் எப்படி இருக்கணும்னா, உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி இருக்கணும். அப்பதான் உன்னால ஜெயிக்க முடியும். உன்னுடைய ரசாயன மாற்றங்கள் உன்னை வென்று விட்டால் நீ சாதாரண மனிதன் ஆவாய். ஆனால் உன்னுடைய ரசாயன மாற்றங்களை நீ வென்று விட்டால் ஒரு மாபெரும் ஒரு சாதனையாளராக வருவார். அம்மா அப்பா நீ கேட்டு கிடைக்காது. உன்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பறப்பெல்லாம் வந்து உன்னை கேட்டு உன்னால டிசைட் பண்ண முடியாது. உன்னுடைய அன்புக்குரிய கணவரனையோ காதலனையோ நீ தேர்ந்தெடுக்கலாம். இந்த கைத்தட்டலே காணும்.
நிச்சயமா முடியும். ஆனால் அதற்குரிய காலகட்டங்கள் இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு வந்து சுதந்திரம் நிறைய இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்க பாட்டியும் தாத்தாவும் வெளியிலேயே போனதில்லை. என்னுடைய அம்மா அப்பா வந்து முன்னாடி அப்படியே வேகமா நடந்து போவார், எங்க அம்மா வந்து குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. என்னுடைய காலகட்டத்துல நானும் என்னுடைய கணவரும் இணையா நடந்து போனோம். இன்னைக்கு என் பிள்ளையோட காலத்துல, என் பொண்ணு காலகட்டத்துல என் பொண்ணு பின்னாடி வராங்க, முன்னாடி மாப்பிள்ளை, இந்த பக்கத்துல அவளோட ஹேண்ட்பேக்கு, இந்த பக்கத்துல குழந்தை. நிஜமா இல்லையா சார்? அந்த மாதிரியான முன்னேற்றங்கள் நிறைய இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த பாரிஸ் அந்த பாலம் இருக்குல்ல, பூலாந்தேவிகள் மாதிரி தன்னை மறைத்து கொண்டு ஒரு ஆணுக்கு பின்னால் போகிற பெண் என்னைக்குமே முன்னால் வர முடியாது, கட்டாயம் வர முடியாது. அதாவது தவறு செய்பவர்கள் தான் என்ன செய்யணும், மறைக்கணும். நீ பாட்டு அழகா போட்டாங்க, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அப்படின்னா என்ன பண்ணும்? சிங்கம் சிங்கிளா தான் வரும். எப்படி வரும்? வீர நடை போட்டுதான் வரும். அது ஒண்ணு முகத்துக்கு துணி அணிஞ்சு வராது. எப்பவுமே நான் சொல்லுவேன், வைரக்கல் என்னைக்குமே வச்சு பூட்டணும், கூழாங்கல் ரோட்ல தான் கிடைக்கும். அதனால இந்த ஆணுக்கு 50% பொண்ணுக்கு 50 தேவையே இல்லைங்க. எங்கேயுமே மீனாட்சி ஆட்சி தான். ஊருக்கு ராஜா ஆனாலும் வீட்டுல என்ன கூஜாதான். மன்னிக்கணும் சார். ஏன்னா அதனால நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா தேவையே கிடையாது. ஆண்கள் ஒருபோதும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பதில்லை. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? Yes or no? Yes. அப்போ உன்னுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கணும்? எடுத்த கொள்கையில நீ வெறித்தனமா இருக்கணும். நான் இப்படிதான் ஆகணும், யூபிஎஸ்சி கிளியர் பண்ணணும், டிஎன்பிஎஸ்சியில நான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு ஐஎஃப்எஸ் ஆகணும். உன்னுடைய கனவுகள் வந்து உச்சத்துல இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உன்னால என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். ஒரு கல்யாணமான ஒரு கணவன், அவனுடைய அம்மாக்கும் அவனுடைய மனைவிக்கு எப்பயும் சண்டை. அந்த மனைவி என்ன கேட்கிறா, அவனுடைய அம்மாவோட இதயத்தை எனக்கு வேறவே வேணுங்கிறா. என்ன பண்ணா, மனசை கல்லாக்கிட்டு அம்மாவோட இதயத்தை எடுத்துட்டான். எடுத்தோன்னு அவனுக்கு மனசே கேட்கல. இந்த மனைவி எவ்வளவு மோசமானவன், அவளையும் அவளோட இதயத்தையும் எடுத்துட்டான். ஒரு கையில அம்மாவோட இதயம், ஒரு கையில மனைவியோட இதயம். அவனுக்கு மனசு துடிக்குது. அப்ப இந்த அதாவது அம்மாவோட இதயம் சொல்லுதா, மகனே கவலைப்படாதடா, நான் வந்து வாழ்ந்து முடிஞ்ச உறவு, நான் என்ன நீ வந்து என் இதயத்தை எடுத்துட்டு நீ கவலைப்படாத, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லுதான். மனைவியோட இதயம் என்ன சொல்லுதா, பாரு உங்க அம்மா இதயத்தை எடுத்தோன்னு இன்னும் பேசிக்கிட்டு இருக்க, அது பேசாம நிறுத்த சொல்லுன்னு. அதனால இந்த கதையை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, அந்த பெண்ணினுடைய இதயமாக உங்களுடைய இதயம் இருக்கக்கூடாது. அது தாயாக இருந்தாலும் சரிதான், அது மாமியாராக இருந்தாலும் சரிதான், உன்னுடைய சகோதரியாக இருந்தாலும் சரிதான், பக்கத்து வீட்டு நண்பனாக இருந்தாலும் சரிதான், தோழியாக இருந்தாலும் சரிதான், நீ மனிதனாக இருக்க வேண்டும். அடுத்தது ஆசிரியனுக்கு எப்படி இருக்கணும்?
அதாவது உன்னை உலகிற்கு காட்டியவர்கள் உன்னுடைய பெற்றோர், உலகத்தையே உனக்கு காட்டியவர்கள் உன்னுடைய ஆசிரியர்கள். ஒரே கதை சொல்லி முடிச்சுக்கலாமா? ஒரே கதை. அதாவது துரோணாச்சாரியார் அந்த எல்லாரோடைய அந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்களோட அப்படியே ஒரு வனத்துல நடந்து போயிட்டே இருக்காரு. அப்ப ஒரு அம்பு 5 மரங்களை துளைத்து கொண்டு வருகிறது. அப்படியே துரோணாச்சாரியார் அப்படியே மலைச்சு போய் நிக்கிறாரு. இந்த வில்வித்தை கத்தவன் யாரு? அர்ஜுனன் மட்டும்தானே. இந்த வில்வித்தை எப்படி இவன் கத்துக்கொண்டான்னு சொல்லிட்டு யாருன்னு சொல்லிட்டு நடந்து வராரு. அங்க ஒருவன் நிக்கிறார். நீ யாருன்னு கேட்கிறாரு. ஏகலைவன் அப்படின்னு சொல்றான். எப்படி இந்த வித்தையை கத்துக்கிட்டேன்னா அவன் சொல்றான், ஐயா நீங்க தான் என்னுடைய ஆசிரியர்னு. துரோணாச்சாரியருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படின்னு கேட்கிறாரு. நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன், என்ன நீங்க மாணவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் உங்களை மானசீகமாக அப்படியே ஒரு பொம்மையா வடிவெடுத்து சிற்பமாக வடிவெடுத்து நான் கத்துக்கிட்டேன், இன்னும் என்னெல்லாம் உனக்கு தெரியும்னு கேட்கிறாரு. எனக்கு சப்தகலைகள் தெரியுங்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்கிறான். ஒரு நிமிஷம் பேசாம இருங்க அப்படிங்கிறாரு. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நரி ஊளை விடுகிறது. உடனே அவன் சொல்றான், அந்த இடத்த பார்க்காமலேயே பின்பக்கமாக அந்த அந்த ஒளியை காதால் கேட்டு அம்பு விடுகிறான். போய் பார்த்தா அந்த நரி செத்து கிடக்கு. ஒளிகளை வைத்து ஒரு இடத்துல இருக்கிற ஒரு இதை என்னால வில்லால அடிக்க முடியணும்னு துரோணாச்சாரியருக்கு பயம் வந்துருச்சு. எங்க குருஷேத்திர போர்ல அர்ஜுனனுக்கு போட்டியாக வந்துருவானேன்னு சொல்லிட்டு குரு தட்சணையாக கட்டை விரலை கேட்கிறார், வெட்டி கொடுக்கிறான் ஏகலைவன். இது வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். குருஷேத்திர போர் நடந்து முடியுது. துரோணாச்சாரியர் இறந்து கிடக்கிறார். அப்ப ஏகலைவன் வந்து அழறான். என்ன சொல்லி அழறான் தெரியுமா? என்னுடைய ஐயனே, என்னுடைய ஆசிரியனே, நீ மட்டும் என்னுடைய கட்டை விரலை வெட்டாமல் இருந்திருந்தால் நான் என்னுடைய வில்லால், என் வில் திறத்தினால் எதிரிகளை எல்லாம் கொன்று உன்னை காப்பாற்றி இருப்பேனேன்னு கத்தவர் அழுவான். அதுபோல நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நீங்கள் என்று நல்ல மாணவர்களாக இருக்கிறீர்களோ, ஆசிரியரை மதிப்பவன் உலகத்தால் மதிக்கப்படுவான். இத மாற்றமே கிடையாது. அதனால ஆசிரியர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல மாணவனாக இருக்கணும். இறுதியா ஒரே கதை சொல்லலாமா? Yes or no? S. அதாவது நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நமக்கு எப்படி தெரியுமா இருக்கும், இன்னும் கொஞ்சோண்டு நம்ம கலரா இருந்திருக்கலாமோ நினைச்சோமா இல்லையா? ச்சே, பல்லு பாரேன் கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கு, இன்னும் கொஞ்சம் அழகா சின்னதா இருந்திருக்கலாமோ, இல்ல நம்ம கொஞ்சம் குள்ளமா இருக்கமே கொஞ்சம் உயரமா வளர்ந்துருக்கலாமோ, ச்சே கொஞ்சம் குண்டா இருக்க மாதிரி இருக்குல்ல கொஞ்சம் ஸ்லிம்மான அழகா இருக்கும் நினைச்சிருக்கோமா இல்லையா?
இல்லையா? ஒருத்தன் என்ன பண்ணானா, கடவுள்கிட்ட கேட்டானா, நீ ரொம்ப கடவுளே, நீ நல்லவரே இல்ல, நீ பாரு, நான் வந்து இந்த செடிகளுக்கு வந்து என்ன பண்ற, வயல்ல வந்து நெல்லை நான் நட்டு வைக்கிறேன், நீ என்ன பண்ற, மழையா போய் வச்சு வெள்ளமா வச்சு அழிக்கிற, நான் வந்து அறுவடை சமயத்துல காத்தா அடிச்சு எடுக்கிற, இதெல்லாம் தப்பு. உடனே கடவுள் சொல்றாரு, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. எல்லாமே என்னுடைய கைகளுக்குள் இருக்கணும், எவ்வளவு காத்தடிக்கணும், எவ்வளவு வெயில் அடிக்கணும், எவ்வளவு தண்ணி வேணுங்கிற அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுக்கணும்னு கடவுள் கொடுத்துட்டாரு. உடனே அந்த விவசாயி என்ன பண்றான், வயலுக்கு போறான், நல்ல விதைகளை எல்லாம் தெளிச்சு வைக்கிறான். அப்படியே எவ்வளவு தண்ணி வேணுமோ கேட்கிறான், கடவுள் தண்ணி கொடுக்குறாரு. வெயில் பதமா அடிக்குது, காற்று இல்ல, விளைஞ்சி நெல் அப்படியே கதிர்களாக இருக்குது. போய் அறுவடை செய்து பார்க்கிறான், ஒரு நெல்லுல கூட அரிசி இல்லை, பதராக இருக்குது. உடனே கடவுள்கிட்ட கேட்கிறான் ஏன்னு. அப்பதான் கடவுள் சொல்கிறார், நீ காற்றில் அடிபட்டு வெயிலில் காய்ந்து அந்த நீருக்காக காத்திருந்தால் மட்டுமே நெல்மணிகள் வரும் விதைகளிலே. அதுதான் உங்களுக்கு அடிக்கிற போதுதான் என்ன பண்ணும், வாழ்க்கையில மேல போவோம். அதனால நீதான் ஐஸ்வர்யா ராய், நீதான் ரம்பா, நீதான் ஊர்வசி, நீதான் மேனகா. அதே மாதிரிதான் நீதான் மதர் தெரசாவும், நீதான் ஐன்ஸ்டீனும், எல்லாம் ஆகுமாக நீயாக தான் இருக்கணுமே தவிர இது வேணும், அதாவது நம்ம வீட்டுல ஒரு கார் இல்லையே, நம்ம அம்மா அப்பா பணக்காரர்களாக இல்லையே, தேவையே இல்லை. எல்லாமே கிடைத்தால் வாழ்க்கையில் ஒரு நிறைவு இருக்க முடியாது. அதனால உன்னுடைய எண்ணங்களை எப்படி நீ வச்சிருக்கணும், அப்படியே தீயாக வைத்திருக்கிற வேண்டும். உன்னுடைய பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளாக இருங்கள், உன்னுடைய ஆசிரியர்களுக்கு நல்ல மாணவர்களாக இருங்கள், இந்த நாட்டிற்கு ஒரு நல்ல குடிமகனாக இருங்கள். நான் இந்த 35 ஆண்டுகளில் ஒரு 10,000 மேடைகள் ஏறி இருக்கிறேன். இதுபோல கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்காட்டான மாணவ செல்வங்களை நான் பார்த்ததே இல்லை. அதற்கு ஒரு பாராட்டுக்கள். நீங்கள் எல்லோரும் வாழ்வில் உயர்ந்து உச்ச நிலைகளை அடைய வேண்டும். அப்பொழுது நான் வந்து என்ன சொல்லணும், நான் ஒரு தலைநிறத்த கிழவியாக வந்து நான் ஒரு நாள் டிசியா உங்களுக்கு வந்து பேசி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இப்போ இறுதியா ஒரு நேரம் சொல்லலாமா? என்ன சொல்லலாம்? Yes or no? Yes. அதாவது இந்த போன மீட்டிங்க்கு மீட்டிங்ல திடீர்னு ஒரு பொண்ணு எழுந்தா, ஒரு உமன்ஸ் காலேஜ் தான், பார்த்தா கையில ஒரு துப்பாக்கி. எனக்கு ஒரே நடுக்கம். அம்மா எனக்கு 2 பொண்ணு இருக்குமா, கொன்னுடாதன்னு. உடனே அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னா, மேடம் உங்களை நான் கொல்ல மாட்டேன், உங்களை கூட்டிட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த துப்பாக்கி என்று சொன்னார். அந்த நிலைமையிலே உங்களுடைய முதல்வருக்கு ஏற்படுத்த வேண்டாம் என்று நினைத்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.